பொது பயன்பாட்டிற்கு அறிவிக்கப்பட்டுள்ள கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என அப்பகுதி மக்கள் தங்கள் விருப்பத்தினை பதிவு செய்துள்ளனர்.
சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக கருதப்படும் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானம் 1777ஆம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வந்தாலும் கடந்த 1946ஆம் ஆண்டு முதல் 99 ஆண்டுகள் குத்தகை அடிப்படையில் மெட்ராஸ் ரேஸ் கிளப்புக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசே அதை மீண்டும் கையகம் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னையின் பிரதான பகுதியில் 160 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இடத்தில் சில தனியார் மட்டுமே அனுபவித்து வருவதால் அந்த இடத்தை பொது பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்வதாக அரசு உத்தரவிட்டுள்ளது. கிண்டியைச் சுற்றிலும் அண்ணா பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம், குருநானக் கல்லூரி என கல்வி நிலையங்கள் ஒருபுறம், கிண்டி சிறுவர் பூங்கா, பாம்பு பண்ணை என பொழுதுபோக்கு இடங்களும் அமைந்திருக்கிறது. மேலும் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையும் அமைந்துள்ளது. இதேபோல கிண்டி மெட்ரோ, புறநகர் ரயில் நிலையம், கிண்டி வேளச்சேரி போக்குவரத்து நிலையம் என போக்குவரத்து வசதிகளுக்கும் பிரதான இடமாக அமைந்திருக்கிறது. இந்நிலையில் அப்பகுதியில் வசித்து வருவோர் அந்த இடத்தை பொது பயன்பாட்டிற்கு எப்படி பயன்படுத்துவது என ஆலோசனை தெரிவித்துள்ளனர். தலைமைச் செயலகம் கட்டலாம் என்றும் மேம்பாலம் கட்டலாம் என்றும் ஆலோசனை கூறியுள்ளனர்.
செக்ரட்டரியேட்டு வந்தால் நல்ல இதுவாக இருக்கும். நமக்கு வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில், ப்ளஸ் டிராஃபிக் இல்லாத வகையில் மேம்பாலமோ இல்லை ரோடோ எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷன் அமைச்சு அந்த செக்ரட்டரி கொடுத்தாங்கன்னா நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஓ, இப்போ இங்க வந்து பொதுவா என்ன பிரச்சனை? டிராபிக் தான் பெரிய பிரச்சனை.
டிராஃபிக் தான் எனக்கு ரொம்ப பிரச்சனை. நான் இங்கே இந்த பீனிக்ஸ் மால்லேருந்து ஆல்டா வரைக்கும் ஒரே டிராஃபிக்காக தான் இருக்குது.
எங்கெங்கெல்லாம் டிராபிக் இருக்கு சுத்தி? ரொம்ப டிராபிக்.
காலையில் ஒரு 9 o'clockலேருந்து ஒரு 11 o'clock வரைக்கும், அதே மாதிரி 3 o'clockலேருந்து 8 o'clock வரைக்கும் இந்த டிராஃபிக் இருக்குது. எதனால இந்த மேம்பாலம் ஒரு கரெக்டான அமைச்சு கொடுத்தாங்கன்னா இது ப்ராப்ளமே இருக்காது, சால்வ் ஆகிடும்.
இதேபோல் விளையாட்டு மைதானங்கள் அமைத்தால் ஏராளமான பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் விளையாட்டு திடல்கள் கொண்ட மைதானமாக மாற்ற வேண்டும் என தெரிவிக்கின்றனர்.
விளையாட்டு மைதானம் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா மக்கள் இன்றைக்கி வந்து குடி போதைக்கு தான் மக்கள், இளைஞர்கள் போதைக்கு தான் அதிகமாக ஏறாங்க. இந்த மாதிரி விளையாட்டு மைதானம் வரும்போது இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்து கொஞ்சம் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க.
ஸோ கிண்டியில இப்போ சுத்தி எல்லாமே இருக்கா? இப்போ ஏன்னா இப்போ
கிண்டி வந்து ஒரு சென்டர் பிளேஸ் தான் சார். ஏன்னா இது சுற்றி எல்லாமே இருக்குது. இது இல்லாத இடமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
காலேஜஸ் இருக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி சென்டர்னாக்கா சுற்றுப்பட்டில் எங்கேருந்து வர்றதுக்கும் ட்ரெயின் வசதியும் பக்கத்துலேயே இருக்குது.
ஓகே,
பசங்க வந்து ட்ரெயின்லேயே வந்துடுவாங்க, செலவும் கம்மியாக இருக்கும்.
விளையாடுறதுக்கு.
அதனால் நிறைய பேர் வருவாங்க, வந்து யூஸ் பண்ணிப்பாங்க.
ஸோ கிரவுண்ட் வந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும் சார்.
ஏன்னா இது வந்து ஏற்கனவே விளையாட்டு.
அது கிரவுண்டு வந்து அதை வந்து கரெக்டாக கவர்மெண்ட்டில் அதை பராமரித்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும் எல்லோரும்.
இப்படி பல்வேறு கோரிக்கைகள் எழும் நிலையில் தமிழக அரசு எந்த திட்டத்தை அறிவிக்கப் போகிறது? 160 ஏக்கரை எப்படி பல நூற்றாண்டுகள் பயன்படும் வகையில் ஒரு திட்டத்தை கொண்டு வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானம் தமிழகத்தின் அடுத்த அடையாளமாக மாறுவதற்கு தயாராகி வருகிறது. ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் வேல்முருகன், news 18 tamil Nadu.